ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டு நைட் ரொட்டீன் வந்து ஆஸ் யூஸ்வலாக வந்து vlog வந்து எடுத்துகிட்ருக்கோம். இன்ட்ரோ வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 8:30 ஆகிடுச்சு. இப்போ தான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி தான். ஸோ இந்த டேயில், அதாவது இன்னைய டே வந்து எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நேற்று நைட்டே வந்து ஷூட் பண்ணது. நான் வந்து நேத்தி பாத்திரம் எல்லாத்தையும் வந்து சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்டு லாஸ்ட்டு வந்து இந்த பாத்திரம், அதுக்கப்புறம் தான் வந்து பாப்பா வந்து போய் நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஏற்கனவே நீங்கள் வந்து பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லி நாங்கள் சாப்பிட்ட பாத்திரத்தை மட்டும் லாஸ்ட் வந்து அவங்க கழுவிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கழுவுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போய்ட்டு தூங்கி காலையில் எழுந்திரிச்சாச்சு. இது இன்றைய மார்னிங் வந்து ஷூட்டு. பாப்பா நேற்று நைட்டு தூங்கும்போதே என்ன சொன்னாங்கன்னா, அம்மா எனக்கு தக்காளி சாதம் வந்து செஞ்சு கொடுங்க, எனக்கு தக்காளி சாதம் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரி ஓகே நான் நாளைக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தக்காளி சாதம் தான் வந்து செய்யணும் அப்படின்ற பிளானில் அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையும் வந்து செஞ்சிட்ருந்தேன். பாப்பா அவங்க வந்து காலையில் ஆஸ் யூஷுவலாக வந்து எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு படிக்கிறதுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கத்தில் தான் இருந்தாங்க. கிளைமேட்டிக் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. நைட்டெல்லாம் கொஞ்சம் மழை போல் இருக்குது. காலையில் எழுந்திருக்கும் போது ஆனால் வந்து நல்லா வந்து தூறல் பட்டுட்டு தான் இருந்தது. கிளைமேட்டிக் கண்டிஷனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருந்தது. இதில் வேறு வந்து தம்பி என்ன சொல்லிகிட்டு இருந்தான்னா, என்ன மழையெல்லாம் பெஞ்சிட்ருக்கு, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விடுவாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டு இருந்தான். இல்லைடா நமக்கெலாம் லீவ் இல்லை, நம்ம டிஸ்ட்ரிக்ட்லாம் வேறு ரெண்டு டிஸ்ட்ரிக் மட்டும்தான் லீவ் விட்டுருக்காங்க, நமக்கெலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே குழந்தைங்க வந்து சரி ஓகே அவங்க கிளம்பலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துட்டாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 7:15 ஆகிடுச்சு. சரி ஓகே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி சாதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் எதுக்கு அப்படின்னா வந்து பாப்பாவுக்கு தக்காளி சாதத்தோடு வந்து தயிர் பச்சடி வந்து செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து எனக்கு இதில் கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி வந்து தயிர் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா பாக்கெட்டே அரை பாக்கெட் தான் இருந்தது. அதை வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கத்திரிக்காய் ஃப்ரை வந்து செஞ்சிட்ருந்தேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சரி என்ன வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி கிரேப்ஸ் வந்து ஒரு கொத்து இருந்தது. சரி அதை அப்படியே கழுவி வாஷ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பாப்பா வந்து சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லன்ச் பேக்கையும், அதாவது லன்ச் பாக்ஸையும் ஸ்நாக்ஸ் பாக்ஸையும் வந்து எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணியாச்சு. அண்ட் பாப்பா வந்து ஒரு குளியலை வந்து போட்டுட்டு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா கிட்ட என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு நீ சாப்பிட்டு முடிச்சிருடா, அதுக்கப்புறம் அம்மா வந்து தலை சீவி விடுறேன், ஏன்னா வந்து 5 நிமிஷம் கூட ஆகாது தலை சீவுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. பட் என்னென்னா குட்டி பாப்பா வந்து கொஞ்சம் காரம் வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால சும்மா லைட்டாக மட்டும் தான் எடுத்துக்கிட்டாங்க. அக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெடி ஆகிட்டு அவங்க குட்டி பாப்பாவுக்கு மாறி மாறி வந்து அக்காவும் தங்கச்சியும் முத்தம் கொடுத்துட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எனக்கு என்னென்னா சரி ஓகே கிளைமேட்டிக் கண்டிஷன் இப்படியே இருக்கே, மழை ஆனால் வந்து தூறல் பட்டுகிட்டே இருக்கே, கொடை கொடுக்கலாமா வேண்டாமான்னு. சரி ஓகே பெருசாக மழை வராது அப்படின்றதுனால நான் கொடை கொடுத்து அனுப்பலை. இன்றைக்கி என்னோடய பிளான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிளம்பிட்டேன்னா எங்களோட இன்னொரு பிரான்ச் ஒரு கடை வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு சின்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அவங்களுக்கு ஷூஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து ரெகுலராக அவங்க வந்து உட்காந்து டிவி பார்க்குறதுனால மேலேருந்து மேடம் கீழே போனால் கூட வந்து ஷூ போட்டுட்டு தான் போவாங்க. அதனால் வந்து அம்மா வீட்டில் ஷூ விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து கூப்பிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. அரௌண்ட் எங்கள் டேடி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டு பேரையும் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாரு. அங்கே போனவுடனே அவங்க பாட்டி வந்து பாப்பாவை கொஞ்சம் நேரம் வச்சு தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போனேன், பால் பாட்டில் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவையும் வந்து குடிச்சிட்டு அடுத்து எங்களோட ஒர்க்கெல்லாம் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, ஸ்டாக் எடுக்கிறது அப்படின்றது ஒரு வேலை இருந்தது. ஸோ அதுவும் இல்லாமல் ஆடி ஆஃபருக்கு கொஞ்சம் என்னெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்காக தான் வந்து மெயினாக இன்றைக்கி கடைக்கு வந்தது. அந்த ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க கடை. வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து நல்லா டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு மொபைலே நோண்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே வீட்டில் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. இந்த ஷூட் வந்து ஈவினிங் பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பாப்பா எங்கேயோ வந்து லைட்டாக விழுந்துட்டாங்க போல இருக்குது. அவங்க மிஸ் வந்து பேண்டேஜ் வந்து கட்டியிருந்தாங்க. நான் வந்தோடனே அதான் பாப்பா கிட்டே கேட்டேன், என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்ட்டு. பாப்பா தான் சொன்னாங்க, இல்லை பிள்ளைங்களோட நாங்கள் வந்து கொக்கோ இந்த மாதிரி விளையாடும்போது லைட்டாக ஸ்கிட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு வந்து ஸ்கூல் எனக்கு லீவுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே பாப்பாவுக்கு ஸ்கூல் நாளைக்கு லீவு அப்படின்ற மாதிரி ஹாப்பி ஆகிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தம்பி பையனும் என் கூட வந்து அட்டாச்சாக உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். அவனை பார்த்தாவே என்னன்னு தெரியல, தூக்கி வச்சு கொஞ்சணும் கிள்ளணும் அப்படின்ற மாதிரியே இருப்பான். ஏன்னா அவன் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்ஸ் வந்து சப்பியாக இருக்கிறதுனால. ஸோ அடுத்து வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணணுமா, நீங்கள் ஏதாவது வந்து எனக்கு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுங்க, அந்த ட்ரெஸ்ஸே நான் வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போவுமே யூஸ்வலாக வந்து பாப்பா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகும்போது பாப்பாவுக்கு ட்ரெஸ் வந்து நான் தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பேன்.
செலக்ட் பண்ணி கொடுத்தோடனே அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சேஞ்ச் பண்ண போயிட்டாங்க. குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தூங்கிட்டதுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பிடலையா அப்படின்றதுனால எழுந்து ஒரு வாணலில் வந்து பார்த்திங்கன்னா சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு லைட்டாக வந்து உப்பு ஜீரகம் வந்து போட்டு நல்லா வந்து கிளறி ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வந்து பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். ஸோ அவங்க வந்து பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, சாப்பிட்ற கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதை அப்படியே கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பிளான்னா சிக்கன் எடுத்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. ஏன்னா வந்து சண்டே வந்து நாங்கள் வந்து பாப்பா வந்து மெடிசன் எடுத்துக்கிறதுனால சண்டே வந்து நாங்கள் நான்வெஜ் வந்து எடுக்கலை அப்படின்றதுனால சிக்கன் கிரேவியோடு வந்து ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருந்தது. ஏன்னா மாவு வந்து இன்றைக்கி தான் வந்து அம்மா வீட்டில் அரைச்சாங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உளுத்த பருப்பு வந்து காலி ஆகிடுச்சுன்றதுனால அம்மா நீ அரைக்க வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கும் சேர்த்தே அரைச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. அதனால மாவு இருந்தால் இட்லி ஊற்றிருந்துருக்கலாம், மாவு தான் இல்லையே அப்படின்றதுனால ரைஸ் வந்து வச்சாச்சு. சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு யூஸ்வலாக வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து உனக்கு வந்து எப்படி வேணும், தண்ணி மாதிரி வேணுமா இல்லை செமி கிரேவியாக வேணுமா இல்லை எப்படி வேணும்னு கேட்டேன். சரி ஓகே செமி கிரேவியாகவே செஞ்சுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. குட்டி பாப்பா வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து பசிக்கிற டைம் ஆகிடுச்சு. சரி பாப்பாவுக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் இதுக்கப்புறம் பால் வந்து நம்ம ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்க பால் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வந்து விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவியும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. ஃபைனலாக வந்து சிக்கன் கிரேவியில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டேன். கிரேவி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா டெக்ஸ்சர் நல்லா சூப்பராக இருந்தது. செமி கிரேவி மாதிரி நல்லா ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அரௌண்ட் வந்து ஒரு 8:35 அந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே விலாகையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் போயிட்டுருந்துச்சு. ஸோ சாப்பாடெல்லாம் வந்து சூப்பராக அமோகமாக வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு பெரிய பாப்பாவுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சர்வ் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க டேஸ்ட் எப்படி இருக்கட்டும்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது பாப்பா அப்படின்னு கேட்டேன். வேறு லெவலில் இருக்குமா அப்படின்னு. குழந்தைங்க சாப்பிட்டுட்டு நம்மக்கிட்ட வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லும்போது தான் நமக்கே வந்து ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அப்புறம் நானும் வந்து சாப்பிட்டாச்சு.
பாப்பாவுக்கு இன்றைக்கி குட்டி பாப்பாவுக்கு ஒரு பார்சல் வந்து வந்துச்சா. நாங்கள் ஆக்சுவலி ஒரு ட்ரெஸ்ஸு வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து பெரிய பாப்பாவுக்கு பை நெக்ஸ்ட் வீக் வந்து பர்த்டே வரதுனால அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு. சிம்பிளாக இன்னொரு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சா. பெரிய பாப்பா, ஐ பாப்பாவுக்கு வந்து ஹேண்ட்பேக் சின்ன சைஸில் வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து பாப்பா வந்து ஓப்பன் பண்ணி ஹேண்ட்பேக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து வச்சு வச்சு பார்த்துட்டு மல்டி கலரில் சூப்பராக இருக்குல்ல, பொம்மை இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா தொட்டு தொட்டு பார்த்துட்டு பாப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கும் குட்டி பாப்பாவுக்கும், அதாவது எனக்கும் பெரிய பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவோட ட்ரெஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ். குஷிவா, நம்ம தூங்கலாம்.